உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய இந்த சுதந்திர தின விழாவை சிறப்பாக நம்முடைய திருவள்ளுவர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் நம்முடைய பள்ளிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய ரோட்டரி கிளப் ஆஃப் நெய்வேலியினுடைய தலைவர், செயலர், பொருளர், முன்னாள் தலைவர் ஆகிய பெருமக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் வணங்கி மகிழ்கிறேன். அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருகவென வரவேற்று மகிழ்கிறேன். குறிப்பாக நம்முடைய முன்னாள் தலைவரும் என்னுடைய மூத்த நண்பர் என்று சொல்லலாம், மூத்த சகோதரர் என்று சொல்லலாம், அருமை ஐயா திரு ரமேஷ் அவர்கள் நம்முடைய தாய் தொண்டு மையம் அதனுடைய ஒரு காலகட்டத்தில் அதனுடைய தலைவர் பொறுப்பேற்று ஓராண்டு நமக்கு உதவி செய்து சிறப்பாக இருந்தவர். நீண்ட நெடிய நட்புக்கு உரியவர் அருமை நண்பர் ரமேஷ் அவர்கள். இந்த ரோட்டரி பொறுப்பேற்ற உடனேயே, அவர் பொறுப்பேற்ற உடனேயே நம்முடைய பள்ளிக்கு அந்த விழாவிலேயே உதவி செய்ய தொடங்கினார். இன்று வரை அது தொடர்கிறது. மிகுந்த நன்றி சார், உங்களுக்கு மிகுந்த நன்றி. அதே போல இப்போது பொறுப்பேற்றிருக்கிற அருமை தலைவர் ரொட்டேரியன் சம்சுதீன் அவர்கள், அவர் பதவியேற்கிற போதும், இந்த குழு பதவியேற்கிற போது, தலைவர், செயலர், பொருளர் இவர்கள் பதவியேற்கிற போதே நம்முடைய பள்ளிக்கும் தாய் தொண்டு மையத்துக்கும் உதவுகிறோம் என்று அழைத்து சிறப்பித்தார்கள். தொடர்ந்து இப்போது வந்து நம் பள்ளிக்கு உதவுகிறார்கள். மிகுந்த நன்றி சார். இப்போ இருக்கிற தலைவர் சம்சுதீன் சார் அவர்கள், செயலர் ரமேஷ் சார் அவர்கள், அன்பு நாயகம் பொருளாளர் அவர்கள், எல்லோருக்கும் மிகுந்த நன்றி சார். ஏனென்றால் தாய் தொண்டு மையம் நடத்துகிற இந்த திருவள்ளுவர் மழலையர் தொடக்க பள்ளி என்பது ஒரு தொண்டின் அடிப்படையில் நடத்துகிற ஒரு பள்ளி. எல்லோருக்கும் கல்வியை கொடுக்க வேண்டும் என்கிற உன்னத உயரிய நோக்கத்தோடு நடத்தப்படுகிற ஒரு பள்ளி நம்முடைய திருவள்ளுவர் பள்ளி. இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் அப்படின்னா இது இங்க நம்ம பகுதியில எல்லா பள்ளிகளும் இருக்கிறது. உயர் உயர்வான நிறைய ஃபீஸ் வாங்குற நிறைய பள்ளி இருக்கு. ஆனா மிக குறைந்த கட்டணம் வாங்கி சேவையோடு செய்கிற ஒரே பள்ளி நம்முடைய திருவள்ளுவர் மழலையர் தொடக்க பள்ளி தான். அப்படி ஒரு தொண்டாக, கல்வியை தொண்டாக செய்து வருகிற ஒரு பள்ளியாக நாம் இருக்கிறோம். அந்த வகையில் நாம் கடந்த ஒரு பத்தாண்டுகளாக ஒரு நூற்றுக்கணக்கான குழந்தைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பது மகிழ்ச்சி. ஆகவேதான் நாம் எல்லா விழாக்களையும் தொடர்ந்து இந்த பள்ளி சிறப்பாக செய்து வருகிறோம். அது சுதந்திர தின விழாவாக இருந்தாலும் சரி, குடியரசு தின விழாவாக இருந்தாலும், குழந்தைகள் தின விழாவாக இருந்தாலும், ஒரு ஆண்டில் வருகிற எல்லா விழாக்களையும் மிக சிறப்பாக இப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை அழைத்து நாம் செய்து வருகிறோம். ஆகவே அதற்கு பெற்றோர்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. பெற்றோருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். இப்படி ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கிற உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றிகள். நான் இந்த சுதந்திர தின விழாவுக்காக ஒரு செய்தியை சொல்லி நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் பரிசு அருமையா அப்படியே வானத்து வண்ணத்து பூச்சிகளைப் போல அழகழகா, அது சுதந்திர தியாகிகளைப் போல ஒரு காந்தியாக, நேருவாக, சுபாஷ் சந்திர போஸாகெல்லாம் அழகழகாக அமர்ந்திருக்கிற அந்த குழந்தைகளை பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தேசத்தினுடைய வரலாறு என்பது நீண்ட நெடியது. இந்த தேசத்தினுடைய விடுதலையை கொண்டாடுவது என்பதே நம்முடைய தேசத்துக்காக உழைத்த அந்த தியாகிகளை, அந்த பெருமக்களை நினைவு கூர்வதுதான். அதுதான் நம்முடைய கடமை. அப்போ இங்கு அமர்ந்திருக்கிற இந்த குழந்தைகள் ஒவ்வொருவரும் பார்க்கிற போது அவர்களுக்கு பின்னால் ஒரு நேருவை பார்க்கிற போது அவர் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பனிரெண்டு ஆண்டுகள் ஜெயிலே இருந்தார் நேருன்னு சொல்றாங்க. அவ்வளவு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் என்று பிறந்த ஒரு மனிதர், ஆனால் சிறையிலேயே இருந்தார் என்று சொல்கிறார்கள். ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர சிங் போஸை பார்க்கிற போது அன்னைக்கே அவர் வந்து பெரிய படிப்பெல்லாம் படித்து பட்டங்கள் பெற்றவர். ஆனால் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக இந்திய தேசிய இராணுவத்தை அமைத்து வெள்ளையர்களை மிரட்டினார் அவருடைய படையின் மூலமாக. இன்னொரு புறம் காந்தியினுடைய அகிம்சை போராட்டம், கொடிகாத்த குமரனுடைய போராட்டம், பகத்சிங், உத்தம் சிங், வேலுநாச்சியார், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், குயிலி, செக்கிழுத்த செம்மல் வ உ சி, பாரதியார், ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. இவர்களெல்லாம் சுப்பிரமணிய சிவா, இவர்களெல்லாம் உழைத்துதான் இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். அன்பானவர்களே, அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்குங்கிறார் வள்ளுவர். அதைத்தான் இந்த பெருமக்களை எல்லாம் பார்க்கிற போது இவர்களெல்லாம் இந்த நாட்டுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். நம்முடைய பள்ளி திருவள்ளுவர் பள்ளி, நான் ஒரு நூத்தி முப்பத்தி மூணு இடங்கள்ல திருக்குறள் உரை நிகழ்த்தி வருகிறேன். ஒரு ஏழு இடத்துல முடிச்சிட்டேன். இன்னைக்கு ஒரு ஐந்து நிமிடம் திருக்குறள் பற்றி நம்ம சிந்திக்க போகிறோம். அப்போ வள்ளுவர் சொல்றாரு, இவர்கள் எல்லாம் ஏன் இப்படி வந்து இந்த நாட்டுக்காக உயிரையே கொடுத்தாங்க? மார்ட்டின் லூதர் கிங் ஒரு ரெண்டரை லட்சம் பேர்த்த பேசுகிறார். I have a dream அப்படிங்கிறார். எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று பேசுகிறார். அந்த நாட்டினுடைய, அந்த மக்களினுடைய விடுதலை தான் என் கனவு என்று மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் பேசுறார்.
நம்முடைய தேசத்துல இந்த பெருமக்களுக்கெல்லாம் ஒரு கனவு இருந்தது. அது நம்முடைய நாடு சுதந்திரம் அடைய வேண்டும், சுதந்திரம் அடைந்த பிறகு வருகிற தலைமுறையெல்லாம் சிறப்பாக கல்வி பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை, கனவை எல்லாவற்றையும் தியாகம் செய்திருக்கிறார்கள். இப்போது நான் சொன்ன இந்த பெருமக்கள் எல்லாம் அப்ப எப்படி எப்படி தியாகம் செய்தார்கள் என்று எண்ணி பார்க்கிற போது அவர்கள் இதையெல்லாம் துன்பமாக எடுத்துக்கொண்டார்களா அப்படின்னா வள்ளுவர் சொல்றாரு, அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லல் மா ஞாலம் கரிங்கிறார் வள்ளுவர். அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பெருமக்கள், ஒரு காந்தியார், ஒரு நேதாஜி, ஒரு கொடிகாத்த குமரன், இவர்களெல்லாம் தங்கள் வாழ்க்கையவே தியாகம் செஞ்சாங்களே. இப்ப நான் காலையில அங்க கீழே நிற்கும் போது கூட ஒரு கொடி கீழே இருந்து உடனே எடுத்து கொடுத்தேன். கீழே ஏன் கொடி கிடக்குன்னு ஒரு அம்மா வாங்கினாங்க. ஏன் அப்படின்னா, இந்த கொடியை கீழே விழுந்துடக்கூடாதுன்னு ஒருத்தன் உயிரையே கொடுத்துருக்கான். அவன் பேர் கொடிகாத்த குமரன். இந்த கொடி கீழே விழுந்துடக்கூடாது, மண்ணில விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதை இறுக்கமாக பிடித்து கொண்டு ஒரு பத்தொன்பது வயது நிரம்பிய இளைஞன் தன் மேலேயே மார்பு மேல் போட்டுக்கொண்டு விழுந்தான், இறந்து போனான். அந்த கொடி கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இல்லையா? அதனால்தான் நாம் இந்த தேசிய கொடியை ஏன் நாம் உயர்த்துகிறோம், ஏன் நாம் நெஞ்சில் சுமக்கிறோம்? அந்த மேல இருக்கிற இந்த நிறம் அது எதை குறிக்கிறது? அவருடைய தியாகங்களை குறிக்கிறது. ஒருவர் சொன்னார், இந்த கொடியை நாம் உயர்த்துகிறோமே, அந்த உயர்த்துகிற அந்த கொடியை உயர்த்துகிற அந்த அந்த கயிறு இருக்கிறதே, அது எத்தனை பேருடைய தாலி கயிறுகளை போய் இந்த கயிறு நமக்கு கிடைச்சதுன்னு சொன்னார். அப்ப எத்தனை பேர் உயிர் கொடுத்து இந்த சுதந்திரத்தை நமக்கு கொடுத்தார்கள். அப்ப அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டாங்களான்னு கேட்டா வள்ளுவர் சொல்றாரு, இல்லை, அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் அல்லல் மா ஞாலம் கரிங்கிறார். அவர்கள் சந்தோஷமாக இந்த வேலையை செய்தார்கள், இந்த நாட்டுக்காக சந்தோஷமாக தன் உயிரை கொடுத்தார்கள், கவலைப்படவே இல்லை, அப்படி உழைத்திருக்கிறார்கள் என்று நாம் அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கிற போது பார்க்கிறோம். இப்ப திருக்குறள் இப்படி அவர்களுடைய அந்த தியாகத்தை வள்ளுவர் இப்படி நமக்கு வரையறை செய்து கொடுக்கிறார். திருக்குறளை பற்றி சொல்லுகிற போது பலர் சொல்லுகிறார்கள், ஒரு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் திருக்குறளை எழுதி கொடுத்திருக்கிறார். அதுல அவரு தமிழ் என்றோ தமிழன் என்றோ தன்னை பற்றி அடையாளமே படுத்திக்கல சார், அதனால்தான் அது உலக பொதுமறை என்று பலர் சொல்லுகிறார்கள். இல்லை அன்பானவர்களே, வள்ளுவரை காட்டிலும் ஒரு தமிழ் பற்றாளரை ஒரு உலகத்திலேயே நம்ம பார்க்க முடியாது. ஏன் என்றால், ஏனென்றால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அருங்குறளை படைத்த வள்ளுவன், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களை படைத்து கொடுத்த வள்ளுவன் முதல் குறள் என்ன சொல்றாரு? முதல் குறள் என்ன சொல்றாரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகின் முதல் குறள் தொடங்குகிற போதே வள்ளுவர் மிக தெளிவாக, நான் தமிழன், என் மொழி தமிழ், என் மொழியினுடைய முதல் எழுத்தாக இருக்கிறதே ஆ, அந்த எழுத்துதான் எழுத்துக்களுக்கெல்லாம் முதலானது என்பதை தன்னுடைய முதல் குறளிலேயே பதிவு செய்து விடுகிறார். இதை விட ஒரு தமிழ் பற்றை நாம் எங்கே பார்க்க முடியும்? ஆ என்றுதான் தொடங்குகிறார் திருக்குறளையே. இன் என்று முடிக்கிறார். கடைசி குறளுடைய கடைசி இன் என்று முடிக்கிறது. அப்ப எழுத்துக்கள்ல கடைசி எழுத்து இன். அப்போ வள்ளுவர் மிக தெளிவாக உலகத்தின் மூத்த மொழி தமிழ்தான், நான் அதனுடைய சொந்தக்காரன், என் எழுத்துதான் எழுத்துக்களுக்கெல்லாம் முதல் என்று தன்னுடைய முதல் குறளிலேயே அகர முதல எழுத்தெல்லாம் என்று தொடங்கி விடுகிறார். அப்போ இதையெல்லாம் நாம் இந்த குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்றால் பெற்றோர்களாகிய நாம், பெரியவர்களாகிய நாமும் இதை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது, இந்த கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்பதான் ஒரு நல்ல படித்த பெற்றோர்கள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு அது வாய்ப்பாக இருக்கும். குறிப்பாக பெண்கள், ஒரு பெண் கல்வி கல்வி கற்றால் அந்த குடும்பமே கல்வி கற்கும் என்று பாரதிதாசன் சொல்லுகிறார். ஒரு பெண் கல்வி கற்றிருந்தால் அந்த குடும்பமே கல்வி கற்றதை போல என்று பாரதிதாசன் சொல்லுகிறார். அருமை பெருமக்களே, இப்படி திருக்குறளில் இல்லாத கருத்துக்களே இல்லை. அதைத்தான் நாம் பள்ளி தொடங்குகிற போது திருவள்ளுவர் மழலையர் தொடக்கப்பள்ளி என்று தொடங்கியதற்கு காரணம், உலகத்தில் எத்தனையோ நூல்கள் இருக்கிறது, தத்துவ நூல்கள் இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கான அறநூல்கள் இருக்கிறது. ஆனால் அந்த நூல்களுக்கெல்லாம் தலையாய ஒரு நூல் இருக்கிறது என்றால் அது நம்முடைய வள்ளுவர் கொடுத்த இந்த திருக்குறள். இந்த ஒரு நூல் போதும் நம் வாழ்க்கையை எல்லா இடங்களிலும் நமக்கு அது வழிகாட்டியாக இருக்கிறது. அப்போ வள்ளுவர் வந்து கடவுள் ஏற்பு கொள்கையாளரா, கடவுள் மறுப்பு கொள்கையாளரா என்று சிலர் பேசுகிறார்கள். உலக தத்துவ தத்துவங்களை உணர்ந்தவர்கள் பேசுகிறார்கள். World is by creation or by evolution என்று பேசுகிறார்கள். உலகம் படைக்கப்பட்டதா அல்லது பரிணாமமா என்கிற மிகப்பெரிய தத்துவ விளக்கம், விவாதம் டார்வின் தோன்றிய போது இருந்தது. டார்வின் தன்னுடைய நூலான ஸ்பீசிஸ், ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸை வெளியிட்ட போது மிகப்பெரிய புரட்சியை அது செய்தது. ஆனால் வள்ளுவர் தன்னுடைய அறத்துப்பாலை எழுதுகிற போது ஆன்மீக கருத்துக்களை பதிவு செய்கிறார், துறவற இயலை பதிவு செய்கிறார். துறவு, தவம், மெய்யுணர்தல் என்று அதற்காக அருளுடைமை என்று அதற்காக ஒரு பகுதியிலே அவர் ஒதுக்கி அந்த குறள்களை எல்லாம் படைத்துக் கொடுக்கிறார். அப்படின்னா என்ன என்றால், வள்ளுவர் கடவுள் மறுப்பு கொள்கையாளர் அல்ல, கடவுளை ஏற்ற கொள்கையாளர் என்கிற அந்த கருத்தியல் அடிப்படையானது. அவர் கடவுளை ஏற்றுக்கொண்டவர், கடவுள் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர் அப்படிங்கிறது உறுதியாகிறது. மூன்று, அது மட்டுமல்ல, இன்னைக்கு காந்தி காந்தியத்தை நாம் பேசுகிறோம். வள்ளலார் அருகிலே இருக்கிறார், எல்லாருக்கும் அன்னதானம் செய்ய சொன்ன வள்ளலார் இருக்கிறார். அதை பற்றி வள்ளுவர் சொல்லி இருக்கிறாரா என்றால் அதை பேசியிருக்கிறார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்கிறார். அதைத்தான் அங்க வள்ளல் பெருமான் நமக்கு செய்து காட்டிக் கொண்டிருந்தார். மென்மையாக இருங்கள், அனைவரிடமும் அன்பாக இருங்கள் என்று காந்தி போதித்த அந்த அகிம்சையை வள்ளுவர் போதிக்கிறார். அப்போ அந்த கருத்துக்கள் அதிலே இருக்கிறது. அந்த கருத்துக்கள் மட்டும்தான் இருக்கிறதா சார்னா இல்லை. அதற்கு பின்னால் காரல் மார்க்ஸ் என்கிற உலக தத்துவ ஞானி தோன்றி இந்த உலகத்தை எல்லாம் புரட்டி போட்ட புரட்சியாளர் மார்க்ஸ், அவருடைய கருத்து இருக்கிறதா என்றால் திருவள்ளுவர் அதையும் பதிவு செய்கிறார். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மார்க்சிய கொள்கையை அதிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஈர்ங்கை முதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்கிறார். என்ன சொல்றாருன்னா, ஈர கையை கூட உதற மாட்டான், தனக்கு தனக்குன்னு சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பான். முதலாளித்துவத்தை அவர் சொல்றார். தனக்கு தனக்கென்று சேர்த்து வைத்துக் கொண்டே இருப்பான், யாருக்கும் கொடுக்கவே மாட்டான். அப்படி முதலாளித்துவம் இருந்தால் என்ன ஆகும் என்றால் நாட்டில் ஒரு புரட்சி ஏற்படும் என்று மார்க்ஸ் சொல்லுகிறார், மார்க்சியம் சொல்லுகிறது. அப்படிதான் ரஷ்யாவிலே நடந்தது, சீனாவிலே நடந்தது. ஆனால் இதை வள்ளுவர் அங்க சொல்றாரு, ஈர்ங்கை முதிரார் கயவர். அப்ப என்ன ஆகும்னா, கொடிர் உடைக்கும் கூந்தேர் அல்லாதவருக்குன்னா உன்னை வந்து அடிச்சு அப்புறம் தான் அவன் எடுத்துருப்போம் இருக்கிறதெல்லாம் அப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மார்க்சிய சிந்தனையை, ஒரு பாட்டாளி வர்க்கத்தினுடைய புரட்சி வெடிக்கும் என்கிற அந்த மார்க்சிய சிந்தனையை அதுல பதிவு செய்திருக்கிறார் என்றால் எப்படி ஆச்சரியமாக இருக்கிறது. வள்ளுவர் எல்லாவற்றுக்கும் இடம் கொடுக்கிறார். சரி, தெய்வத்தை நீங்கள் வணங்குங்கள், தெய்வம் உங்களுக்கு உதவும் என்று சொல்றார். குடி செய்வல் எனும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முன்னிருக்கிறார். நீ நல்லா படிக்கணும், நான் படிச்சு ஒரு பெரிய ஆளா வருவேன், ஒரு டாக்டரா வருவேன், ஒரு என்ஜினியரா வருவேன், நல்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக ஐபிஎஸ் அதிகாரியாக வருவேன் அப்படின்னு நீ முயற்சி செய்தால் உனக்கு தெய்வமே உதவி செய்யுங்கிற. குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முன்னிருங்கிற. தெய்வத்தை நம்பு, தெய்வத்தை வழிபடு, உனக்கு தெய்வம் உதவி செய்யும் அப்படின்னு சொல்ற. அப்போ இன்றைக்கு தோன்றியவர்கள் சொன்னதை போல தெய்வம் கட்டாயம் உதவுமா சார், தெய்வமே இல்லைன்னு சொல்லுகிற ஒரு கருத்தியல் இருக்கிறதே அப்படின்னா அவர்களுக்கும் பதில் சொல்கிறார் வள்ளுவர். சரி, நீ தெய்வத்துக்கு மேல நம்பிக்கை இல்லையா, விட்டுடு, ஆனா முயற்சி செய், முயற்சியை விட்டுடாத, முயற்சி செய்து கொண்டே இரு, உழைத்துக் கொண்டே இரு, நீயும் வெற்றி பெறுவேங்கிற. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தருங்கிற. அப்போ தெய்வம் இல்லை என்று சொல்லுகிற அந்த கருத்தியலுக்கும் தன்னுடைய திருக்குறளிலே இடம் கொடுக்கிறார். தெய்வம் இல்லைன்னா விட்டுடாத, அதை பத்தி கவலைப்படாத, ஆனா முயற்சியை கைவிட்டுடாத, முயற்சி செய்து கொண்டே இரு, நீ வெற்றி பெறுவாய் என்று அஹ், முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருகிறார். இப்படியாக அருமை பெருமக்களே, இந்த திருக்குறளில் இல்லாத கருத்துக்களே இல்லை. அந்த ஒரு ஒன்று போதும், ஒரு நூல் போதும் நம்முடைய குழந்தைகளுக்கு. இப்போ பாத்தீங்கன்னா சில பள்ளிகள்ல, இப்ப குறிப்பா ஜவஹர் பள்ளியில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஒப்பித்தால் நம்முடைய அரசாங்கம் பதினைந்தாயிரம் ரூபாய் தொகை கொடுத்து அந்த குழந்தைகளை பாராட்டுகிறது, அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இப்ப ஜவஹர் பள்ளியில சமீபத்துல கூட ஒரு ஐந்து குழந்தைகள் பெற்றாங்க. அது தொடர்ந்த முயற்சியாக பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. பெற்றோர்களுக்கு நான் சொல்லுவது அதுதான், ஒரு குறள் படிக்கிறீங்க, இந்த சின்ன பிள்ளைகள் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, சின்ன குழந்தைங்க தானே நினைக்காதீங்க. நாலாவது படிக்கிற குழந்தை, அஞ்சாவது படிக்கிற குழந்தை எல்லாம் உலகத்துல சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆறாவது ஏழாவது படிக்கிற குழந்தைகள் எல்லாம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் ஒப்பிச்சு பதினைந்து ரூபாய் பரிசு வாங்குறாங்க அரசாங்கத்து கையால. இது சின்ன குழந்தைங்க தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஒரு செய்தி சொல்லி இடம் சார்றேன். இரண்டு நாட்களுக்கு முன்னால் புதுச்சேரியில பாகூர்ல பேராசிரியர் அன்னுசாமி மேல்நிலை பள்ளியில திருக்குறள் உரை நிகழ்த்துவதற்காக நான் சென்றிருந்தேன். என்னுடைய எட்டா ஏழாவது உரை அங்கதான், திருக்குறளில் அறம் என்கிற தலைப்புல ஒரு ஒரு மணி நேரம் உரையாற்ற சொன்னார்கள் அந்த பள்ளியில. நான் உரையாற்றி முடித்தேன். என்னுடைய பல்கலைக்கழக நண்பர் தான் அதை, அவரு பேரு ரமேஷ். வேற எவ்வளவு அந்த ரமேஷ்ங்கிற பேர் வந்து நமக்கு எவ்வளவு, என்னுடைய பல்கலைக்கழகத்துல புதுவை பல்கலைக்கழகத்திலே படித்த போது என்னுடைய ஜூனியர் அவர்தான் விவேக பாரதி என்கிற அறக்கட்டளை வைத்திருக்கிறார். அந்த அறக்கட்டளை சார்பாக தான் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்திருந்தார். என்னுடைய திருக்குறள் பயணம் அதுல ஏழாவது உரை அங்கு அமைந்தது. அவர் அங்கு அழைத்திருந்தார். அந்த பள்ளி மிக அருமையாக நடத்துகிறார்கள். நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி பேராசிரியர் அன்னுசாமி அவர் தொடங்கியிருக்கிறார் அந்த பள்ளியை. அவர்கள் வழி வழி வருகிறார்கள், பேரன் பேத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். அருமையான பள்ளி. எவ்வளவு நேரம் பேசலாம் கேட்டா ஒரு மணி நேரம் பேசுங்க சார் அப்படின்னா. முத்தான குழந்தைகள் ஒரு நானூறு ஐநூறு குழந்தைகள் உட்கார்ந்திருந்தாங்க. நான் ஒரு மணி நேரம் இந்த திருக்குறளை பற்றி பேசி முடித்தேன். முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். மிக சிறப்பாக கவனித்தார்கள். அருமையாக இருந்தது பள்ளி. அவளை வாழ்த்தி விட்டு நான் வந்து சேர்ந்தேன். நேற்று அந்த நண்பர் போன் பண்றார். அந்த வீடியோ, நான் பேசிய வீடியோ அனுப்பி வைத்திருக்கார். அது நான் நம்முடைய வாட்ஸ்அப் குழுலாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு மணி நேரம் உரை. அவர் போன் பண்ணி நிறைய பேர் பாராட்டினாங்க. அவர் போன் பண்ணி ஒரு செய்தி சொன்னார். என்ன சொன்னார்னா, சார் உங்கள் உரை வந்து ரொம்ப அருமையா இருந்தது, நாம நம்முடைய நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பி வச்சாங்க, எல்லாரும் பாராட்டி பாராட்டி சொன்னாங்க சார், பள்ளியிலையும் ரொம்ப பாராட்டினாங்க. அதை விட முக்கியமானது அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. அந்த பதிவு செய்த அந்த கேமராமேன் இருக்காருல்ல, அவரு கேமரா போட்டு பதிவு பண்ண கேமராமேன் அவர் தான் எடிட் பண்ணி அனுப்பிச்சார் சார். நான் அவர் வீட்டுக்கு போனா அவரு ஒரு செய்தி சொன்னார் சார் அப்படின்னாரு. என்ன அப்படின்னு கேட்டாங்க. நீங்க பேசி முடிச்சதை, நீங்க பேசுனதெல்லாம் கேமரால நின்று பதிவு பண்ணாரு. நீங்க பேசி முடிச்சோடனே அவர் என்ன சொன்னாரு, சார் பேசி முடிச்சோடனே நான் வீட்டுக்கு போகும்போதே ஒரு திருக்குறள் புக்கை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போனேன்.
என்னுடைய குழந்தைக்கு படிக்க வைக்கிறதுக்காக நான் அதை முடிக்கும் போது அப்படிதான் முடிச்சேன். எல்லா குழந்தைகளுக்கும் திருக்குறள் சொல்லிக் கொடுங்கன்னு முடிச்சேன். அவர் சொன்னாரு, நான் என் வீட்டுக்கு போகிற போது ஒரு திருக்குறள் புத்தகத்தை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே இவர் கேட்டிருக்காரு, உங்க பையன் எத்தனாவது படிக்கிறான்னு கேட்டோன்னே, உங்க பையன் எத்தனாவது படிக்கிறான்னு கேட்டோன்னே, இன்னும் அவன் ஸ்கூலுக்கே போல, இனிமேதான் போக போறான், இப்ப இருந்தே சொல்லிக் கொடுக்க போறேன்னு சொன்னாரு அப்படின்னு. இதான் செய்தி. அன்பானவர்களே, குழந்தைகளுக்கு திருக்குறளை கொடுங்கள். அந்த ஒரு நூல் அவர்கள் வாழ்க்கையை மாற்றும். பலருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையை கூட மாற்றி இருக்கிறது. உங்கள் பல குழந்தைகளுடைய வாழ்க்கை மாறும். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அந்த உயரத்தை அவர்கள் எட்டி பிடிப்பார்கள். வாழ்க்கை மாறுவதற்கு திருக்குறள் துணை நிற்கும். இந்த இந்திய தேசத்திற்காக உழைத்த, தியாகம் செய்த அந்த தியாகிகளினுடைய தியாகத்தை நாம் போற்றுவோம் என்று சொல்லி இப்போது நம்முடைய குழந்தைகளுடைய நிகழ்ச்சியும் அவர்களுக்கான பரிசளிப்போடும் இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம் என்று சொல்லி உங்கள் எல்லோருக்கும் என் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.